இப்போ உட்காந்து பேசுவோம். பிரேக் ஆக்சிலேட்டரே கொடுக்கக்கூடாது, சரியா?
வந்துட்டோம்ல, ஓடவே தெரியாது.
அடா பழைய சோறு போட்டு வச்சிருக்கீங்க.
Hi friends, welcome back to our Rithu vlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து நான் சண்டே எதுவுமே எடுத்திருந்தாங்க. சண்டே எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. வாங்க vlog continue பண்ணி பார்ப்போம். சண்டே இன்றைக்கி வந்து எந்த ஒரு நான்வெஜ் எதுவும் ஸ்பெஷல் இல்லைங்க. ஏன்னா அந்த அன்றைக்கி பௌர்ணமி அப்படின்றனால நான்வெஜ் எதுவும் எடுக்கலை. சிம்பிளாக வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசையும் அது கூட வந்து இட்லி சாம்பார் மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கார்ன் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்து ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. அந்த கார்ன் வந்து எதுவும் செய்யலை. ரித்வினும் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கான், எனக்கு கார்ன் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து வேக வச்சு அது கூட வந்து பெப்பர் சால்ட் இதெல்லாம் வந்து போட்டு கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு அப்படின்றதுக்காண்டி ஃபஸ்ட்டு கார்ன் எடுத்து வெளியே வச்சுட்டேன். நைட்டு கழுவி வச்சிருந்த பாத்திரத்தை எல்லாத்தையுமே எடுத்து தனியாக உரசல் பண்ணியாச்சு. லாஸ்ட் டைம் கூட ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தீங்க வீடியோ பார்த்துட்டு, அதுங்க நான் ஒரு பேஸ்கெட் வாங்கி வைங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு இடம் வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. அது வச்சோம், நாங்களும் வச்சு பார்த்தோம். பட் வந்து செட் ஆகலை அந்த இடத்துக்கு. அதனாலேயே நான் வந்து பேஸ்கெட்டை வந்து ப்ரிஃபர் பண்ணாமல் கீழே வச்சுக்கிறது. கழுவிட்டு அடுத்து கொஞ்ச நேரத்தில் அதை எடுத்து திரும்பி வந்து இருந்த இடத்துல வந்து ரீப்ளேஸ் பண்ணிடுறது. எங்கள் இதில் பார்த்திங்கன்னா உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் வந்து ஆனாலும் அந்த டைல்ஸில் வந்து உப்பு கரை வந்து ரொம்பவுமே பிடிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு நிறையா டைல் க்ளீனர்லாம் இருக்குது. நான் வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். அதை ஒன்று வாங்கி ஒன்ஸ் வந்து யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கணும். ஆரம்பத்திலே போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படின்றனால. கார்ன் ஆக்சுவலாக வந்து ஸ்வீட் கார்னாக போயிடுச்சுங்க. ரொம்ப ஒரு மாதிரி இனிப்பாக இருந்துச்சு. ரித்வின் வந்து இந்த நார்மல் கார்ன் இருக்கும் பார்த்தீங்களா, வேக வச்சோம் அப்படின்னா டார்க் ஆரஞ்சு கலரில் வரும்ல, அந்த இதுன்னு நினச்சி தான் அவன் வந்து அதை எடுக்க சொல்லி வாங்கிட்டு வந்தேன். பட் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்துச்சு. நீ எப்படா சாப்பிட போகிறானா, எப்படி சாப்பிடுவானா என்னன்னு தெ தெரில. ஏன்னா அவனுக்கு ஸ்வீட் அப்படின்னாவே பிடிக்கவே மாட்டேங்குது ரித்வினுக்கு சுத்தமாக. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க கிணறுல வந்து தூர் அள்ளுறாங்க அப்படின்னு சொல்லி நான் வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன். அதில் வந்து என்னென்னா அப்போதைக்கு வந்து தூர் அள்ள போகிறாங்க அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருப்பேன். தூர் அள்ளுற அன்னைக்கு நான் வந்து வீடியோஸ் எது காட்டல. ஆக்சுவலாக இதுதான் ஃபஸ்ட் டைமு. க கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஒரு ஓரத்தில் தான், அந்த ஊற்றுல தான் கொஞ்சமாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நிறைய சேராக இருக்கே அப்படின்றக்காண்டி தான் வந்து இந்த தூர் அள்ளுற வேலையை வந்து பார்க்க போகிறாங்க. அதுக்கு பெரிய ஒரு கிரேனு அந்த குட்டி கிட்டாச்சியை தூக்கி வந்து கிணத்துக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இறக்கிக்கிட்டு இருக்குங்க. எப்பட்றா இது இறக்குவாங்க அப்படின்ற மாதிரி இருந்தோம். பட் வந்து கயிறு கட்டி கிணத்துக்குள்ளே ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக இறக்கிடுறாங்க. கிணத்துக்குள்ளே இறக்குனதுக்கப்புறமும் வந்து உள்ளே வச்சு ஸ்டேபிள் பண்ணிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அந்த மண்ணெல்லாம் போடுற வேலையவே வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. மேலே அப்படி வந்து மணலாக இருந்துச்சுங்க. உள்ளே போக போக அவ்வளோ ஒரு சேரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி வந்து சேரல்னதெல்லாம் நான் பார்த்ததில்ல. ஸோ வந்து நான், பிள்ளைங்க இருக்க பக்கத்து வீட்டுக்கார குட்டி பிள்ளைங்க எல்லாருமே வந்து நின்று பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
கோழி குஞ்சு பொரிச்சிச்சா? எங்க எத்தனை குஞ்சு பொரிச்சிருக்கு?
இங்கே திறந்துடாத. இங்கே ஒரு கோழி, இதுக்குள்ள ஒரு கோழியா? பாரு, கொத்துறதுக்கு ரெடியாக இருக்கு. பா, இப்போ எங்கே எங்கே போகிறோம்? இப்போ என்ன படத்துக்கு போகிறோம்?
படத்துக்கு சிமிய படத்துக்கு.
என்ன படத்துக்கு?
சிமிய படத்துக்கு.
ஹல்க் இல்லை, மதராசி படத்துக்கு போகிறோம். நாங்கள் எல்லாரும் மதராசி படத்துக்கு போகிறோம்ங்க. திவீனை மட்டும் விட்டுட்டு போக போகிறோம். போய் ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடுவோமா அம்மாவுக்கு?
ஆ போ போ, அது பழைய ட்ரெஸ்ஸை போட்டுக்கணும்.
அம்மாவுக்கு தெரியா அம்மாவுக்கு தெரியாமல் போய் ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடுவோமா?
ஆ பழைய ட்ரெஸ்ஸை போட்டுக்கணும் போ.
ஏன் பாவம்டா அம்மா. நீ எடு எடுப்புமா வேணாமா?
வேணாம்
பாப்பா, அம்மாவுக்கு ட்ரெஸ் எடுப்புமா வேணாமா?
வேணான்னு சொல்லிக்கிறேன்.
சொல்லு. சரி, பாப்பா தம்பியெல்லாம் கூப்பிட்டு நாங்கள் எல்லாம் வந்து மதராசி படத்துக்கு போகிறோம்.
இதே எனக்கும் எனக்கும் இதே மாதிரி ஏதாச்சும் வாங்கிட்டப்பா எனக்கு.
ஆக்சுவலாக இன்றைக்கி சண்டே, இன்னைக்கு ரெஸ்ட்டு.
அப்பா எனக்கு இதே மாதிரி ஏதாச்சும் வாங்கி.
இந்த கலரில் வேணுமா?
ஆ எனக்கு எனக்கு இந்த மாதிரி ஜீன்ஸ் எடுத்து கொடு.
சரி, உனக்கு அது மாதிரி ட்ரெஸ்ஸாக நான் வாங்கி தரேன்.
எனக்கு இந்த மாதிரி ஜீன்ஸு.
சரி, ஓகே, போகலாம்.
எனக்கு இது
மேக்கப் போடுது போடுது போட்டுக்கிட்டே இருக்குது. அது மறைஞ்சு ஒளிஞ்சு ரெண்டு போட்டுக்கிட்டு இருக்கு.
அட
மேக்கப் போட்டு அப்படி ஒன்றும் மேக்கப் போட்ட மாட்டேன் தெரியல. ஏ வாமின டைம் ஆச்சு, மணி ரெண்டு இருபதுக்கு போகணும். உள்ள வரக்கூடாது. வாங்க வாங்க, டக்குன்னு வாங்க போகலாம்.
ஏய் உங்களை எல்லாத்துக்கும் ரெடி பண்ணு.
மீனாவுக்கு வந்து சிவகார்த்திகேயனை ரொம்ப பிடிக்குமா, அதனால் வந்து சிவகார்த்திகேயன் படம் வந்தால் கண்டிப்பாக கூப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கு.
இப்பன்னு இல்லை,
அதனால் வந்து போகிறோம்.
ஆமாம், தலைவர் படம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வரலாம்.
நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குன்னாங்க. பட் தெரில.
எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா தான் இல்லை, சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட கிளம்பிட்டோம்.
ம்
சரி வாங்க போய் பார்ப்போம். என்ன பண்ணுதீங்க?
கொத்துது.
ஏ அது பசியில் இருக்கு போல. பாப்போம் கையை வைய வையி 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 கொத்து டபக்குன்னு வந்து கொத்து அவன் மூஞ்சி மேலே கொத்து. இதுகளை எல்லாம் இங்கே பாருங்க. அப்படியே பாப்பா இங்கே பாரு.
இந்த இந்த பிரேக்கை பிடிச்சிக்கணும்.
பண்ணுறக்கெல்லாம் சொல்லித்தரேன்.
இந்த பிரேக்கை பிடி ஆக்சிலேட்டரே கொடுக்கக்கூடாது, சரியா?
ஆ இரு இரு.
ஆ அப்புறம் அப்போ சோக்கை சோக்கை பிடிக்கணும்.
ஆ அப்போ உன்னோட
அப்போ இந்த சோக்கை இழுத்துக்கிட்டு இந்த பிரேக்கை பிடிச்சிட்டு ஆக்சிலேட்டர் கொடுக்கக்கூடாது, ஆக்சிலேட்டர் கொடுக்கக்கூடாது.
ம் இப்போ அப்படி தானே பண்ணாங்க. வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சுங்க, மாற்றி தர மாட்டேங்கிறாங்க. இதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வேறு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காரு.
ஒரு இப்போ பாரு,
பாரு பறந்துடும் ஜெட் பிளைன். ரொம்ப நாள் ஆச்சுங்க நாங்கள் தேட்டரில் போய் படம் பார்த்தேன் அப்படின்னே சொல்லலாம். லாஸ்ட்டு நான் பார்த்த படம் வந்து விடாமுயற்சி. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்து போகிறோம். விடாமுயற்சியுமே ரித்வின் வந்து கேட்பான் அப்படின்றக்காண்டி தான் வந்து கூட்டிகிட்டு போயிருந்தார். இந்த வாட்டி வந்து சிவகார்த்திகேயன் படம் மதராசிக்காக இப்போ வந்து நாங்கள் வந்து வண்டியிலேயே வந்து நாலு பேர் வந்து போயிட்டுருக்கோம். இந்த இடத்த காட்டி ரித்வின் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இந்த இடத்துல தான் ஒரு தடவை வந்து அந்த தேன் கூடு வந்து கீழே விழுந்து அந்த பூச்சியெல்லாம் ஒட்டி கடி வாங்கினோண்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
Ritwin வந்து பின்னாடி உட்காந்துட்டாங்க. மகிழினி வந்து முன்னாடி நின்றுட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கா. மணி வந்துட்டு இங்கே பாரேன் என்ன ஆட்டம் ஆடிட்டு வருதுன்னு இந்த பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். தேட்டருக்கிட்ட வந்து போகையில் வந்து லைட்டாக மழை வந்து தூர ஆரம்பிச்சிருச்சுங்க. சே சே இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து கொஞ்சம் வேகமாக வந்து போயிட்டு இருந்தார். என்ன அவ்வளோ ஒன்றும் கூட்டமே இல்லை. அமரான் படம் பார்த்தோம்ல, அவங்க படத்துக்கு தான் வந்திருக்கோம். நீ அந்த படம் சொல்லிட்டே இருந்தீல போகணுன்னு. அமரான் படம் பார்த்து ஆ
தாத்தா இது
ரித்வின் தேட்டருக்குள்ளே போனதுக்கப்புறம் என்னன்றான், எப்படி இருந்தாலும் நீ கொஞ்ச நாள் கழித்து டிவியில் போட்டுருவாங்கள்ல, அப்போவே பார்த்துருக்கலாம், எதுக்குடா தேட்டருக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறான். ஏன்டா இதை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லி மணி வந்து சொல்லிட்டு இருக்காரு.
ஒரு பேனர் கூட வைக்கல என்னமோ. அப்போ படம் நல்லா இல்லைன்னு அர்த்தம். பொட்டின்னு இல்லை.
இங்க ஒரு ஆள் மயங்கிருச்சு.
நல்லா இருந்துச்சா
மகியம்மா அப்பா எங்க அங்க இருக்கு.
கொடுத்துறவா பாப்பா? இந்த சால்ட்டு.
அந்த பிள்ளைக்கு அது போடவே தெரியாது. படம் உண்மையாக நல்லா இருந்துச்சுங்க. எப்படின்னா செகண்ட் பார்ட் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக ரித்வினுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப சேசிங்கு ஃபைட்டிங்கு அந்த மாதிரி இருந்துச்சு. பார்க்குறக்கு சூப்பராக இருந்துச்சு. சிவகார்த்திகேயன் படம் அப்படின்னா அது எப்படி இருந்தாலும் ஓகே, ஆனால் அந்த படத்துக்கு போய் தேட்டரில் தான் பார்க்கணும் அப்படின்ற முடிவு. அதனாலேயே என்னமோ தெரிலங்க, வருஷம் வருஷம் அந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு படம் அப்படிலாம் வரையில எல்லாம் மணியை கூட்டிகிட்டு நான் வந்துடுறது. அதுக்கிடையில எந்த படம் வந்தாலும் அவங்கெல்லாம் போகலாம்பாங்க, சரி அவங்களுக்காண்டி நான் வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பட் வந்து எனக்காண்டி தேட்டருக்கு வர்றது வந்து சிவகார்த்திகேயன் படத்துக்காண்டி மட்டும்தான் என்னைக்கு வந்து லைக் பண்ணி நான் வர்றதுன்னே சொல்லலாம். அவனுக்கு வந்து லூசு. உண்மையா படம் சூப்பரா சூப்பரா இருந்துச்சு.
பாப்பா நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா? நான் இனிமேல் உன்னை கூப்பிட்டு வர மாட்டேன் பாப்பா.
ஆமா போலாம் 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 போலாம்.
பாப்பா வந்து எங்களை படமே பார்க்க விடல, அவ்வளோதான். உன்னைய கூட்டுருவேன் இனிமேல், உன்னைய மட்டும் கூட்டுறேன்.
நீ அமைதியா இருந்த என்னைய
ம்
உன்னையும் விட்டுட்டு வந்துடுறேன்றவ.
நானும் ரித்வின் மட்டும் வந்துக்கிறோம். படம் வந்து நல்லா இருந்துச்சு, பட் ரொம்ப நல்லா இல்லை.
ஏய் நல்லா இருந்துச்சு. ஒரு அதான் வந்து அவங்க ஒரு நாட்டுக்காண்டி வந்து அந்த துப்பாக்கியை இது பண்ணதெல்லாம் ஓகே, ஆனா வந்து ஒரு லவ்க்காண்டி பண்ண மாதிரி ஒரு கதை முடிச்சிட்டாங்க.
ஐயோ, சரி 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 ஓகே. இப்போ வந்து அடுத்து வந்து உனக்கு போய் உனக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடுவோமா?
எதுக்கு
உன் பர்த்டே வருதுல.
இது லிஸ்ட்லயே இல்லையே.
லிஸ்ட்டில் நான் வச்சுருந்தேன்.
அவன் பாரு, அவன் பர்த்டேக்காமா. அவன் பர்த்டே என்ன இப்போ மூணு மாதம் இருக்கு.
உன் பர்த்டே நான் ஒரு வருஷம் இருக்குது. சரி, ஒரே ஒரு ட்ரெஸ் மட்டும் எடுத்துக்கோ டக்குன்னு போய். ஆ
என் பர்த்டே குதிரை வாங்கி கொடுங்க.
ஓகே,
ஆ
போய் எடுத்துட்டு வாங்க, நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.
அப்பா எனக்கு வேணாம்.
சரி சரி சரி, போங்க, வரேன் போங்க வரேன். யார் ராஜாத்தி வந்திருக்காங்க? இந்த
நான் பார்த்து பொறுமையாக எடுக்கணும். பத்து நிமிஷம் டைம் கொடுத்து ட்ரெஸ் எடுங்கன்னா எப்படி தான் எடுக்க
ஏய்
காட்டு.
முடியும்?
ஆ போதும் போதும், அவ்வளோதான்.
வாங்க.
ஏன் டீக்கு இப்போ சண்டை வந்துடு. வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட இல்லைங்க. எனக்கு வந்தோடனே ட்ரெஸ்ஸை மாற்றி விடு, ட்ரெஸ்ஸை மாற்றி விடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஏன்டா எப்போ பார்த்தாலும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷமாச்சும் உட்கார விட்றா, அப்புறம் கூட மாற்றலாம்டா, அப்போலாம் முடியாது, எனக்கு இப்போயே மாற்றி விடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஃபேஸ் வாஷ் பண்ணுறானோ இல்லையோங்க, ட்ரெஸ்ஸை மட்டும் வேணாம் வேகமாக மாற்றிக்குவான். ஃபேஸ் வாஷும் சேர்த்து பண்ணணும்டா அப்படின்னு சொன்னதுக்கு தான் கோவம். தூக்கம் வேறு வந்துருச்சா, அந்த தூக்கத்தில் அவன் என்ன பண்ணுறான்றது அவனுக்கே வேறு புரிய மாட்டேங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் வந்து சிவகார்த்திகேயன் படம் மதராசிக்கு வந்து போயிருக்கீங்களா? நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க படத்தை பற்றி அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.